ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இடையூறு செய்யாதே இந்த தலைப்புல இருக்க போது. ஆகாயத்துல தட்டாம்பூச்சி ஒண்ணு பறந்துகிட்டு இருக்கு. அது பக்கத்துலயே ஒரு பச்சை கிளியும் பறந்துட்டு இருக்கு. தட்டாம்பூச்சியை கிளி எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஆவலோட தட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது உணர்ந்துருது அந்த தட்டாம்பூச்சி தன்னை கிளி பிடிக்க வருது அப்படிங்கிறது. உடனே அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக தட்டாம்பூச்சி ரொம்பவும் வேகத்தோட பறக்குது. கீழே ரொம்பவும் நெருக்கமான செடிகள் வளர்ந்துருக்கிறது, புதர் மாதிரி இருக்கிறது அந்த தட்டாம்பூச்சி கவனிச்சுட்டு ரொம்பவும் தாழ்ந்து பறந்து அந்த புதருக்குள்ள போய் சென்று அப்படியே மறைஞ்சுக்குது. அதுக்கப்புறம் தட்டாம்பூச்சி உள்ள மறைஞ்சதுக்கு அப்புறம் கிளி ரொம்பவும் ஏமாற்றம் அடையுது. அதனால மறுபடியும் எப்படியாவது இந்த தட்டாம்பூச்சி நம்ம பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள எண்ணத்தோட அந்த கிளி அங்கிருந்து பறந்துருது. ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் தட்டாம்பூச்சி ஆத்தங்கரை ஓரமா பறந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ரொம்பவும் வேகமா கிளி பறந்து போயிட்டு இருக்கு. அந்த வேகத்திலயும் அந்த தட்டாம்பூச்சியை கவனிச்சிருது. அடடே, நம்ம பிடிக்க முயற்சி செஞ்ச தட்டாம்பூச்சி இதுதானே, இதை நம்ம இன்னைக்கு பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு தன்னோட சிறகுகள் எல்லாத்தையும் ரொம்பவும் வேகமா ஆட்டிக்கிட்டு அது கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. தன்னோட இறகுகள் அப்படி விரிச்சு அதை ஆட்டுறதுனால கிளியோட இறகு சத்தம் கேட்ட தட்டாம்பூச்சி தன்னோட கவனம் செதறின மாதிரி பின்னாடி திரும்பி பாக்குது. தன்னை நோக்கி கிளி ரொம்ப வேகமா பறந்து வருதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது கொஞ்ச நேரம் கூட தாமதிக்காம மின்னல் வேகத்துல அங்கிருந்து பறந்துருது. தன்னை இப்படி துரத்திட்டு வர கிளியை நம்ம கண்டு ஒவ்வொரு வாட்டியும் பயந்துகிட்டு இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடுறோமே, இப்படியே நம்ம பயந்துகிட்டு இருந்தா அது நமக்கு ஆபத்துல ஒரு நாள் முடிஞ்சிரும். அது நம்ம துணிச்சலோட இந்த கிளி எதிர்பார்த்து போராட வேண்டியதான், அதுதான் நம்மளை பாதுகாத்துறதுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லி தட்டாம்பூச்சி தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அது உடனே தரை இறங்கி கிளியை பார்த்து இறங்கி நிக்குது. கிளியை ரொம்பவும் அது முன்னாடி வந்து நின்னதுக்கு அப்புறம் கிளி முன்னாடி ரொம்பவும் கம்பீரமா இந்த தட்டாம்பூச்சி நிக்குது. கிளியே, நீ என்ன பிடிக்கணும்னு என்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்க, என்ன சாப்பிடுறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி தட்டாம்பூச்சி கேக்குது. தட்டாம்பூச்சி இப்படி ஒரு கேள்வி கேட்கும்னு கிளி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தட்டாம்பூச்சி இப்படி கேட்கும்னு எதிர்பார்க்காததுனால அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கிளியே, நீ ரொம்பவும் திகைப்போட இருக்கேங்கிறத நான் நல்லாவே உணர்றேன். உனக்காக தான் கடவுள் ஏராளமான பழங்கள் எல்லாம் படைச்சிருக்காரு. நீ அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு என்ன மாதிரி பூச்சி இனங்களை பிடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியே. பறவை இனமான நீங்க தான் எங்களை மாதிரி பூச்சி இனங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எங்களை உயிரோட வாழ வைக்க வேண்டியது உங்களோட கடமை. இதை புரிஞ்சுக்காம நீ இப்படி பண்ணிடுறே அப்படின்னு சொல்லிட்டு தட்டாம்பூச்சி கேக்குது. தட்டாம்பூச்சியோட கேள்விக்கு கிளி அப்படியே நிலத்தட மாதிரி நிக்குது. தட்டாம்பூச்சியே, என்ன நீ மன்னிச்சிரு, நான் என்னோட அறியாமை காரணம்னால இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டேன். ஏதோ ஒரு வேகத்துல விளையாட்டு திரும்ப உன்னை பிடிக்கணும்னு நினைச்சேன். அது உங்களோட வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய பாவத்தை நான் உண்டாக்க பார்த்தேங்கிறது இப்பதான் நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி கிளி சொல்லுது. அன்னையில இருந்து கிளி தட்டாம்பூச்சியை துரத்துறதே இல்லை, எந்த ஒரு தொல்லைகளும் கொடுக்கறதும் இல்லை. இதோட கருத்து என்னன்னா, அடுத்தவங்க வாழ்க்கைக்கு நம்ம எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.